ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம மாசி கருவாடு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செய்கிறது ஈஸி தான். எவ்வளோ நாள் வேணாலும் கெடாமல் இருக்கும். அதாவது அந்த கருவாடு நம்ம செய்கிறது ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு வச்சுக்கலாம். ஆனால் கருவாடு சம்பல் செய்யலாம், இந்த மாதிரி தொக்கு செய்யலாம். இப்போ நான் வந்து தொக்கு தான் செய்ய போகிறேன். அப்படி எப் அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கருவாடு வந்து மாசி கருவாடு வந்து எல்லா கடையிலுமே கிடைக்குது, எல்லா இடத்துலையுமே அது கிடைக்குது. அது ரொம்ப டேஸ்டியான ஒன்று. இப்போ இந்த மாதிரி இருக்கும், கட்டையாட்டம் இருக்கும். இதை நம்ம வாங்கி நல்லா மிக்சியில் போட்டு பொடிச்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கணும். தூள் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் வெறும் சட்டியில் எண்ணெய் இல்லாமல் நமக்கு செய்ய எவ்வளோ தேவையோ அந்த பவுட்ரை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், ம் சின் பெருசாக இருந்ததுனால மூணு வெங்காயம் போட்டிருக்கேன். நார்மல் சைஸாக இருந்தால் ஒரு நாலு வெங்காயம் போட்டுக்கோங்க. எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு இந்த எண்ணெயில் இதை நம்ம வதக்கணும். கொஞ்சம் பூண்டு பூண்டு பல் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் கூட கூட போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்குங்க எண்ணெயில். இந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கணும். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது பருப்பு சாம்பாருக்கு, அதாவது சாதாரணமாக எல்லா கொஞ்சம் உப்பு, அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அது எப்படியுமே எப்போவுமே எல்லா டிஷ்ஷுக்குமே இது ஒத்து வரும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. தக்காளி ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி அதையும் போட்டாச்சு. போட்டு அதை நல்லா வதக்கிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து சம்பலும் செய்யலாம் இந்த மாதிரி. அது சம்பல் ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன். இதையும் சம்பல்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் நம்ம தொக்குன்னு தான் சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது காரம் நல்லா தாங்கும். ஆனால் அந்த கருவாட்டில் உப்பே இருக்காது. நம்ம அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். முதல்ல வந்து ஆனியன் வதங்க கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இது பார்த்துட்டு இது நல்லா வதக்கி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வ வதக்கணும். அந்த வெங்க ஆனியனும் வெங்காயம் எல்லாமே வதங்கட்டும். இது ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு. இது வந்து எல்லா இடத்துலையும் முக்கியமான கடைங்களில் தான் கிடைக்கும். எல்லா கருவாட்டு கடையிலையும் இது அவ்வளோவா கிடைக்கிறதில்ல. இதில் ஒரு மூணு ஸ்பூன் அந்த பொடி, நம்ம மாசி கருவாட்டு பொடி நம்ம வறுத்து தான் எடுத்தோம். இருந்தாலும் இந்த எண்ணெயில் லைட்டாக மூணு ஸ்பூனு போட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக வறுத்துட்டு, எண்ணெயில் வறுத்துட்டு அப்புறம் இதோட கலந்து விட்டுக்கலாம். வெறும் சட்டியில் வறுத்து வச்சுருக்கோம். இது சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து இந்த சம்பல் பண்ணாக்கா தொட்டுட்டு தான் சாப்பிட முடியும். இது சா சாதத்தில் போட்டு சோற்றுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது எல்லாம் பவுட்ரெல்லாம் கலந்து நல்லா கலக்கிடுங்க. இப்போ இதை நான் வந்து நான் சாம்பாருக்கு ஊற வச்ச புளியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இந்த தண்ணியில் கலந்து கொஞ்சம் ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு இதை வச்சுருக்கேன், ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியெல்லாம் வற்றட்டும். இப்போ இதிலேருந்து நம்ம சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ திறந்து பார்த்து நம்ம கிண்டிக்க வேண்டியதுதான். இப்போ சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாம்பாரையும் வச்சு எடுத்துடலாம். அது காய் வெந்துருச்சு. அதில் வந்து புளி ம சாம்பார் பொடியெலாம் போடணும். அதை போட்டு எடுத்துட்டு அப்புறமா நம்ம சாம்பாருக்கு பார்த்துக்கலாம். சாம்பாருக்கு தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சாம்பாருக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வாங்கி இதே முறையில் செஞ்சிங்கன்னா தொக்கு நல்லாயிருக்கும். நான் சம்பல் ஒரு நாளைக்கு சம்பல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் போடுறேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் அந்த தண்ணி ஊற்றுனதெல்லாம் வெந்து வத்திருச்சு. இப்போ இதை நல்லா கிண்டி விடுவோம். அப்படியே மறந்துடாமல் ஒரு லைக், மறந்துடாமல் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுருங்க. நான் புது சேனல், புது சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மூடி வச்சிடலாம். இது அப்படியே வத்த வத்த தான் நம்ம இதை செய்யணும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது ஏன்னா இந்த கருவாட்டில் உப்பே இருக்காது. வெறும் அது வந்து அதோட ப்ராசஸே அது ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மீனை எடுத்து நல்லா வேக வச்சு அது ஒரு மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. மரக்கட்டை மாதிரி தான் இருக்கும். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். எந்த ஒரு வாடையும் வராது. வறுத்தது பின்னாடி அது செஞ்சதுக்கப்புறம் தான் அதோட டேஸ்ட்டு, அது அந்த ஃப்ளேவர் எல்லாமே வரும், தூக்கலாக வரும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் சிலோனில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிலோன்காரங்க இது இல்லாமல் கல்யாணங்கிறது வந்து ஒரு ஃபங்க்ஷனே கிடையாதுன்னு சொல்லுவாங்க சிலோனில். சிலோன்னா அது என்னது, கொழும்புல, யாழ்ப்பாணத்துலலாம். ஆனால் நம்ம வந்து நாங்கள் முஸ்லீம்ஸு இந்த மாதிரி செய்வோம். இது இந்த மாதிரி நல்லா தொக்கு தான் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கரு கொத்தமல்லி இருந்தது, நான் அது போட்டிருக்கேன். ஏன்னா கொத்தமல்லியை விட அந்த கருவாட்டு வாசனை தான் ரொம்ப தூக்கலாக இருக்கும். இதை டாமினேட் பண்ணும். இது வந்து கொத்தமல்லி சும்மா ரெண்டு போட்டேன், அவ்வளோதான். சாம்பாருக்கு போடுறப்போ அவ்வளோதான். எனக்கு அங்கே சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அது தாளித்து கொட்ட வேண்டியது தான் வேலை. இப்போ இது இதுவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சே நம்ம அடி பிடிக்காமல் கரெக்டாக செய்யணும். உங்களுக்கு பவுட்ரு என்ன வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு வெங்காயத்துக்கு ஒரு ஸ்பூன் அப்படிங்கிற அளவில் போட்டிருக்கேன். இப்போ இது பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்தவங்க எல்லாருக்குமே, வாட்ச் பண்ணவங்களுக்கு thank you சொல்லிக்கிறேன். அப்படியே மறந்துடாமல் லைக்கு கமெண்ட்டு பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இதில் குறை எதுவும் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ் இது. அடுத்து நான் நல்ல ஒரு ரெசிபியோடு வரேன். Thank you, bye.